இந்த மாமியாரே.
சொல்லு மருமவளே.
இல்ல, நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க பொண்ணு வீட்டில் ஊருக்கு போயிருக்காங்க ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. வீடெல்லாம் திறந்து தான் கிடக்குது.
அது அது வந்து பூட்டு சாவி தொலைஞ்சு போச்சுமா.
இங்க யாருங்க, யாரு காதுல காது குத்தலான்னு பாக்குறீங்க? எனக்கெல்லாம் ஏற்கனவே காது குத்தியாச்சு, துணைக்கு அல்ல காதும் குத்தி இருக்கேன். ஒழுங்கா கிளம்புற வழியை பாருங்க. இங்கேயே உக்காந்துக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்காம விருந்தோ மருந்தோ மூணு நாளைக்கு தான்.
அடி பாவி, விருந்தோ மருந்தோ மூணு நாளைக்கா? நான் விருந்தாளி வீட்டில் இருந்தா தாண்டி விருந்து மருந்து மூணு நாளைக்கு. நான் இருக்குது என் பையன் வீடு, என் சொந்த பையன் வீடு. இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை.
கிளம்புற வழியை பாருங்க. சும்மா ஆக்கி கொட்டிக்கிட்டு இருக்க முடியாது. நானும் வேலைக்கு போறேன், அவருக்கும் வேலை இருக்கு.
எம்மாடி, எனக்குன்னு என்ன தனியாவா வள வைக்கிறீங்க? நீங்க பொங்குறதுல ஒரு புடி அரிசி எது அதிகமாக போட்டு ஆக்க போறீங்க. இதுக்கு என்னம்மா இப்படி பேசுற? இதுவே உன் அம்மாவா இருந்தா நீ ஆக்கி போட மாட்டியா?
என் அம்மாவா இருந்தா ஆக்கி போட மாட்டேனா? என் அம்மாவோ இருந்தா நான் வகை வகையாக ஆக்கி போடுவேன். அவங்களால ஏதாவது பிரயோஜனம் இருக்கு. ஊர்லேருந்து வரும்போது அள்ளி கட்டிக்கிட்டு வராங்க. நீங்கள் வெறுங்கையம் தானே ஆட்டிக்கிட்டு வரீங்க. அப்படி வரும்போது ஆக்கி கொட்டிக்கிட்டு அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது?
வீடு வாசம் இல்லாம போச்சேன்னு தான் இங்க வந்து உக்காந்து குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் வீடு வாசம் இருந்துச்சு உன் வீட்டிலலாம் வந்து கஞ்சி குடிக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது எனக்கு.
சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க. சும்மா உங்ககிட்ட வந்துட்டு நான் நியாயம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
ஏ மருமவளே, போறேன்டி போறேன். சொல்ல வேண்டிய இடத்துல சொல்றேன். உன்னைய எல்லார் முன்னாடியும் நீ தலை குனிஞ்சு நிக்க வைக்கல நான் மங்காத்தா இல்லடி. வண்டி வருது, சாந்தாவை கூட்டிட்டு வந்துட்டாங்களா? சரி, போறதான் போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை பேசிட்டு போவோம்.
அம்மா பார்த்து இறங்குங்கம்மா.
வா சாந்தா, உடம்பு பரவாயில்லையா போ?
ஆ, ஏதோ இருக்கேம்மா.
என்ன சாந்தா ஒரே நல்லா இப்படி லொடக்குன்னு போயிட்ட, ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா?
ஆ, அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
நானும் உன்னை வந்து பார்க்கணும்னு தோணிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, என் வீட்டில் தான் என் மருமவ தான் ஆட்டமே, வீட்டு வேலையை பாரு அதை பாரு இதை பாருன்னு. அதனால தான் வர முடியல. எதுவும் நினச்சிக்காத.
இதில் என்ன இருக்கு, அதானே வந்துட்டேல்ல.
சாந்தா, என் வாழ்க்கையில முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன் சாந்தா. அது எப்படி போகும் எப்படி ஆகும்னு தெரியல. இருந்தாலும் ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்க எல்லாரும் வரணும் சொல்லிட்டேன்.
ஏக்கா, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லக்கா, கொஞ்சம் நவருங்க, உள்ள கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
இல்லையா, ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் வேணான்னு சொல்லல. இருந்தாலும் என் வாழ்க்கையில முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன். ஊரு சாதி சனம் எல்லாரும் வருவாங்க, நீங்களும் வந்தாகணும்.
சரிடி, வரோம்.
இந்த மங்காத்தா யாருன்னு என் மருமவளுக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் வரேன்.
அவன் அவன் என்ன வேதனையில இருக்கான், இந்த அக்கா பாரு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு.
சரி வாங்க உள்ள போவோம். எவ்வளோ நேரம் வெளியவே நிற்க வச்சிட்டு இருக்க முடியும்?
ஆ அம்மா வாங்கம்மா போலாம்.
மா பொறுமையா வாங்கம்மா, பொறுமையா வாங்க. மா ஜூஸ் எதுவும் போட்டு எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாயா.
உமா போய் அம்மாவுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா போ.
ஆ இந்த போறேங்க.
உட்காருப்பா.
ம் சரிம்மா.
இன்னைக்கு ராத்திரி வலுப்பு வந்தோனையுமே நான் நினச்சிட்டேன், இனிமேல வாழ மாட்டோம், அவ்வளோதான், போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு அப்படின்னு. ஆனா நீ எல்லாம் வந்து காப்பாத்தணும்னு நினச்சி கூட பார்க்கலையா. இன்னைக்கு இப்படி குத்துக்கல்லாட்டம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கெல்லாம் நீ தான் காரணம்.
சரி அழாதீங்கம்மா, அழாதீங்க. அதான் எல்லாம் வந்தாச்சுல்ல, சரியாயிருச்சுல்ல, இனி ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா?
கதிர், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்க என்கிட்ட எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி எனக்காக அவ்வளோ தூரத்துல இருந்து வண்டி எடுத்துட்டு வந்து இவ்வளோ பெரிய பரிசு எனக்கு கொடுத்துட்டு போயிருக்கீங்க. என் வாழ்நாள்லயே மறக்க முடியாத பிறந்த நாள்னா நான் இதை தான் சொல்லுவேன். ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்க எப்படியாவது எனக்காக ஒரு வாழ்த்தாவது சொல்லுவீங்களான்னு எத்தனையோ நாள் ஏங்கி இருக்கேன். எத்தனையோ வருஷங்கள் கடந்து வந்துட்டேன். ஆனா இந்த வருஷம் எல்லாமே நிறைவேறிடுச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு வருஷம் தான், அதையும் கடந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஒன்னா சேர்ந்து என்னோட பிறந்த நாளை கொண்டாடணும் கதிர். என்னோட ஆசையே நம்ம ஒரே குடும்பமா இருக்கணும்ன்றது தான். ஐயோ, சாப்பாடு அடுப்புல வச்சுட்டு வந்தனே, ஒலை பொங்கிருச்சா என்னன்னு வேற தெரியல. சரி, முதல்ல அதை போய் பார்த்துட்டு வந்துருவோம். மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் இது வெறும் சாரியா இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு உயிர். இதை பத்திரமா எடுத்து வச்சுக்க போறேன். ஏன்னா முத முதல்ல நீங்க எனக்காக வாங்கி கொடுத்தது. வருது வருது, ஏ விலகு விலகு, வேங்கை வெளியே வருது, வேங்கை நான் தான், தீரும் நான் தான். என்னடா இது புது சேலை, டைரி மில்க். நம்ம காலையில ஒரு இருநூறு ரூபாய்க்கு ட்ரீட் வைன்னு சொன்னதுக்கு வைக்க மாட்டேனா? இப்ப இது மட்டுமா? இந்த மிட்டாய முடிச்சு கட்டிட வேண்டியதுதான். நினைச்சபடி நினைச்சபடி சாக்லேட் கிடைச்சதடி, எனக்குன்னே வந்துச்சே, நானும் தான் எடுத்துட்டேன். ஏய் எரும மாடு, என்னடா பண்ணிட்டு இருக்க? என்ன பண்றேன் பார்த்தா தெரியலையா? ஏய் அடி வாங்கிடுவேன் சொல்லிட்டேன், ஒழுங்கா அதை கொடுத்துரு. காலையில அண்ணன் ஒரு இருநூறு ரூபா கொடு ட்ரீட்டுக்குன்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேனே, இப்ப மட்டும் உன்னை சாப்பிட விட்டுருவானா? ஏய் ஒழுங்கா கொடுத்துரு, அதுல மட்டும் கைய வச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கையா இப்ப பாரு வாயே வைக்க. டேய் டேய் டேய், நீ உத வாங்க போறப்ப. டேய் அண்ணா, தயவு செஞ்சு கொடுத்துரு, அதை திங்காத சொல்லிட்டேன். உன்னைய இன்னைக்கு அடிக்கிற அடியில மறுபடியும் என் பொருளை நீ கைய வைக்க கூடாது. நம்மளும் ஒரு மாசம் இருந்துட்டு வந்துட்டான் அண்ணன் வீட்டுல. ரெண்டும் பாருங்க நம்மள பார்த்ததும் எப்படி ஓடி வரப்போகுதுங்கன்னு.
ஐயையே, வந்தது வராததுமா ஆரம்பிச்சிட்டீங்களா? ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டீங்களா? இன்னமும் சின்ன பிள்ளைங்க கணக்கா ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டும் ஒழுங்கா வீட்டுல வேலை வெட்டி பாக்குறது இல்ல. நீ பேசாத, ஒழுங்கா அதை கொடுத்துட்டு சொல்லிட்டேன். ஐயே, அவன்கிட்ட என்னடி வம்புக்கு போய்கிட்டு இருக்க? எம்மா அதை கொடுக்க சொல்லுமா.
ஏண்டாப்பா கொடுக்க வேண்டியதானே, நம்ம தங்கச்சி தானே, தங்கச்சி கிட்ட போய் ஓரியாண்டுகிட்டு இருக்க.
ஏங்க நீங்க கம்முன்னு இருங்க. இவளு கம்முனே இருக்க மாட்டா, அவனை ஒண்ணு திங்க விட மாட்டா சின்ன வயசுல இருந்து. நீ சாப்பிடுப்பா. எம்மா அவன் வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிற, எல்லா வேலையும் நான் தான் செஞ்சேன், எல்லாமே நான் தான் பண்ணேன். அப்படி இருந்தும் அவனை சாப்பிட சொல்ற, அது என்னோடதுமா, அதை கொடுக்க சொல்லுமா.
சரி விடு, அது எத்தனை ரூபான்னு சொல்லு, அப்பா காசு தரேன், நீ போய் கடையில வாங்கிட்டு வா, வந்து சாப்பிடு, சரியா?
எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு அதுதான் வேணும். இங்கே சீதா, உத வாங்கி புடுவ பாத்துக்க. மேல சட்டை போடாம இப்படி வெளியே வந்து ஆடிக்கிட்டு நாலு பேர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க? என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்காங்கன்னு எங்களை தானே மூஞ்சில நாலு பேர் வந்து திட்டிட்டு போவாங்க. போ முதல்ல உள்ள போ. அவனை எதுவுமே சொல்லாதீங்க, என்னையவே திட்டுங்க. ஏண்டா அவ தான் சின்ன புள்ள கேக்குறானா, கொடுக்க வேண்டியதானே? அதை வச்சுக்கிட்டு ஏன் வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? அம்மா அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமா, காலேஜ்ல சேலை எல்லாம் கொடுத்திருக்காங்க, அதுவும் இல்லாம இந்த சாக்லேட்லாம் வச்சிருக்கா, அவங்களுக்கு எல்லாம் செய்றா. எனக்கு காலையில எனக்கு ஒண்ணு குடுன்னு கேட்டதுக்கு கொடுக்கவே மாட்டேனா, அதனால தான் எடுத்து சாப்பிட்டேன்.
ஏண்டாப்பா அவ அடுத்த வீட்டுக்கு போற பொண்ணியா? நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தான் எல்லா சந்தோஷமும். போற வீட்டுல எல்லாம் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நீ பாட்டுக்கு அதை இதுன்னு பண்ணாத. அவளை நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருக்க விடு. முதல்ல கொண்டு போய் சீத்தாட்ட கொடு போ.
ஏங்க அதான் நான் ஆசைப்பட்டு எடுத்துட்டான்ல, சாப்பிட்டு விடுங்க. அவளுக்கு வேற ஒன்றும் வாங்கி கொடுத்துக்கலாம். செல்லம் கொடுத்து கெடுக்கிறதே நீங்க தான்.
எப்பா சாமி, உங்க மூணு பேத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தான் அல்லோல் படுறதா இருக்கு. என்னமோ பண்ணுங்க, நான் தோட்டம் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சரி போயிட்டு வாங்க.
சரிம்மா, ஊர்ல இருந்து வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தீங்க எனக்கு சாப்பிடுறதுக்கு?
அதெல்லாம் இருக்கட்டும், இன்டர்வியூ போனியே செலக்ட் ஆனியே?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி எங்க அம்மா ஒண்ணு கேக்குதுடா சாமி.
அப்ப இந்த தடவையும் செலக்ட் ஆகலையா? உன்னைய பெத்ததுக்கு பதிலா ஒரு ஆட்டுக்களை பெத்திருந்தா கூட தோசைமா வரைஞ்சியாவது தோசை ஊத்தி தின்றுக்கலாம். என்னத்த சொல்ல. பாவம் அம்மா, நேற்று அவங்கள நான் ரொம்ப திட்டிட்டேன், வீட்டு பக்கமே வராதுன்னு. அம்மா எதுவும் கோவத்தில் இருக்குமா என்னமோ தெரியல. அதுவும் இல்லாமல் நிரஞ்சனும் இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான். அவனுக்கு பரீட்சையெல்லாம் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு வேற தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம். ஐயா ஃபோன் அடிக்குது, அதை எடு. ஐயோ படிச்சுக்கிட்டு இருக்கியா? இரு நானே எடுத்துக்கிறேன்.
அம்மா நீங்க இருங்க, நான் எடுக்கிறேன்.
யார் யா ஃபோனில்?
அம்மா அக்காதாம்மா.
எடுத்து பேச என்னன்னு கேளு. ஆஸ்பத்திரிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு கேளு.
ம் சரிம்மா. ஹலோ அக்கா.
நிரஞ்சா, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? மாமா அத்தை எல்லாம் நல்லா இருக்காங்களா? அன்பு வந்துச்சா?
எல்லாரும் நல்லா இருக்கோம்டா. அன்பு இன்னைக்கு தான் அவங்க வீட்டுக்கே போனா, இங்கே தான் இருந்தா.
சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வந்திருப்பேன்ல.
டேய், உனக்கு பரீட்சை நடந்துட்டு இருக்குல்ல, எப்படி பண்ணிட்டு இருக்க?
ஆ அதெல்லாம் நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன்.
எல்லாம் நீ படிச்சதுல தானே கேட்டாங்க, இல்லை எப்படி?
ஆ எல்லாமே எனக்கு படிச்சதுல இருந்து தாங்க கேட்டிருந்தாங்க. ஈஸியா தான் இருந்துச்சு.
நிரஞ்சா, அம்மா உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்கடா. நம்ம அப்பா முன்னாடி நீ நல்ல நிலைமைக்கு வரணும். அவர் உன்னை எவ்வளோ ஏளனமா நினைக்கிறாரு. நல்லா படி, சரியா?
ம் சரிக்கா.
சரி, அம்மாட்ட ஃபோன் கொடு.
அம்மா இந்தாங்க அக்கா பேசுறாள் உங்ககிட்ட.
ம் குடியா. சொல்லு மகா.
ஏம்மா, என் மேல உனக்கு கோவமா?
நான் எதுக்குடி உன் மேலே கோவப்பட போகிறேன்?
இல்லை, நேற்று நீ எனக்காக அவ்வளோ தூரம் என் நல்லதுக்கு தான் சொன்னேன். இருந்தாலும் குடும்ப சூழ்நிலைன்னு வரும்போது அதாம்மா உன்னை திட்டிட்டேன், மன்னிச்சிரு.
ஏண்டி, உனக்கு நல்லது சொல்ல வேண்டியது என்னோட கடமை. சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணாலும் அது நீ பண்ணுறது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அது சரி, அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா?
ஆ கூட்டிகிட்டு வந்துட்டாங்கம்மா. இப்போ தான் அத்தையும் மாமாவும் போயிருக்காங்க, போய் பார்த்துட்டு வரேன்னு. நான் அதான் வீடெல்லாம் கூட்டிகிட்டு இப்போ தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவோன்னு ஃபோன் பண்ணேன்.
ஓ சரிம்மா, நல்லா இருக்காங்க தானே? ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல?
ஆ ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. அம்மா, நிரஞ்சன் கிட்ட எந்த வேலையும் சொல்லாதீங்க. அவன் நல்லா படிக்கணும், அவன் நல்ல நிலைமைக்கு வரணும், சரியா? சும்மா அவன்கிட்ட அது இதுன்னு இருக்காதீங்க.
நான் என்ன தெரியும் அவன்கிட்ட வேலை சொல்கிறேன்? அவனா பார்த்து செய்யறது தான். அவன் பாட்டுக்கு வேலை ஒன்று, அவன் படிப்பு ஒன்றுன்ட்டு தான் இருக்கான். நல்லா படிச்சிருக்கேன், நல்லா எழுதியிருக்கேன்னு இருக்கான். பார்ப்போம் எப்படி மார்க் வருதுன்னு. ஆனால் என்ன, மார்க் வந்தால் தான் எந்த கா காலேஜில் சேர்க்கறது, எம்புட்டு காசு கட்டணும், என்ன ஏதுன்னு தெரியும். அதுக்கு உங்கள் அப்பா என்ன ஆட்டம் ஆட போகிறதுன்னு தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம் சரிம்மா. சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் உனக்கு அப்புறமேட்டு கூப்பிட்றேன்.
ஆ சரிம்மா, பாரு.
வீடு தங்க மாட்டீங்க, ஒரு வேலை வெட்டி செய்ய மாட்டீங்க, கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பீங்க, அப்படியெல்லாம் பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு காசு கொட்டுறதுக்கு மட்டும் நான் வேணுமா? இவன் எப்படி காலேஜ் போய் படிக்கிறான்னு பாக்குறேன், நீயா எப்படி உழைச்சு அவனை படிக்க வைக்கிறேன்னு பாக்குறேன். பத்து ரூபாய் என் கையில இருந்து எடுக்க மாட்டேன்.
ஐயா நல்லா படிக்கணுமா, நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்றா. ஒழுங்கா இருக்கணும், சரியா?
ம் சரிம்மா.
சரி போ, நீ படிப்போ.
ஆ சரிம்மா.
பள்ளிக்கூடத்து படிக்க வைக்கிறதுக்கே இம்புட்டு பிரச்சனையும் இம்புட்டு வேதனையுமா இருக்கு. இன்னும் கல்லூரிக்கு போகணும்னா எம்புட்டு பணம் கட்டணும். இந்த மனுஷன் என்ன ஆட்டம் கட்ட போறதுன்னு தெரியல. அப்ப கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஆஸ்பத்திரியில் இருக்கும்போதே வந்து பார்த்துட்டு தான் அத்தாச்சி வந்தேன். ஆனா என்ன, உங்களை தான் நேரடியா பார்க்க முடியல. எங்க உள்ளேயே விட மாட்டேன்ட்டாங்க.
அதனால என்ன, விடுங்க. அதான் வீட்டுக்கே வந்துட்டேன்ல, இனிமே என்ன? இல்ல தாச்சி, நீங்க எதுவும் நினச்சிக்குவீங்களோன்னு தான் நான் இப்ப வந்தேன். இதுல என்ன இருக்குது? எனக்கு என்ன இன்னைக்கு நேத்தா உடம்பு சரியில்லாம போகுது? எப்பயும் உடம்பு சரியில்லாம போறது தான், ஆஸ்பத்திரியில தூக்கிட்டு போய் வைக்கிறது தான். ஆனா என்ன, இந்த தடவை தான் கொஞ்சம் பயந்து போயிட்டேன். மூச்சு பேச்சு இல்லாம பல்லு வாயெல்லாம் கட்டி போச்சு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இனி நம்ம வாழ மாட்டோம், போய் சேர வேண்டிதான் அப்படின்னு முடிவே பண்ணிட்டேன். எப்படியோ என் பையன் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அவ்வளவுதான் நானு. ம் ஆமாங்க அத்தாச்சி.
ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
என்ன தண்டோரக்காரன் வந்திருக்கான், என்ன ஏதுன்னு தெரியலையே.
மாரிமுத்துவின் மனைவி மங்கம்மா அவங்க குடும்பத்துல மருமக மேல பிராடு கொடுத்திருக்காங்க. நம்ம ஊர் பொதுமக்கள் அனைவரும் பஞ்சாயத்து கூடணும்னு சொல்லி ஊர் தலைவர் உத்தரவிட்டிருக்காரு. எல்லாரும் வாங்க சாமியோ.
ஐயோ, மங்கம்மானா அந்த எதிர்த்த வீட்டுல அவங்க தானே? ஆமா, இவ எதுக்கு இந்த அடங்காத வேலையை பாத்திருக்கான்னு தெரியலையே. ஏற்கனவே மருமவக்காரி அந்த ஆட்டம் ஆடுவா, இதுல அவ மேலேயே பிராது கொடுத்துருக்கா. இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இதுக்கு தான் முதல்ல எல்லாரும் வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு போனாலோ? எதுவும் பிரச்சனையா? எப்பயும் நடக்கிற மாமியார் மருமக சண்டை தான், என்ன ஏதுன்னு வேற தெரியல.
தண்டோரா வேற போட்டிருக்காங்களே, வீட்டுக்கு ஒருத்தர் போய் தானே ஆகணும்.
சரியா, என்ன ஏதுன்னு பார்த்து போயிட்டு வந்துருவோமா? ஏதாச்சு உங்களுக்கே உடம்பு சரியில்லை, நீங்க அங்க போய் ஏதாவது இழுத்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்றது? என்ன ஏதுன்னு தெரியல, ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ரேவதி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வெற்றி செல்வி, பிரவீன் விருதுநகர், அனிதா ரேவதி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் அனிதா சுப்பிரமணி. நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.